The Lord. இந்த மே மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், Second Timothy chapter four verse eighteen. கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை நான் அடையும்படி என்னை காப்பாற்றுவார். அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை ஆண்டவர் மேலே. இன்னைக்கு நமக்கு அந்த நம்பிக்கை இருக்குதா? கர்த்தர் நம்மளுக்கு எல்லா தீமையிலேருந்து ரட்சிப்பார் என்று நம்ம விசுவாசிக்கிறோமா? பிரியமானவர்களே, இந்த ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் அப்போஸ்தலனாகிய பவுல் கடைசியில் எழுதப்பட்ட நிருபங்களிலே ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அப்போ அவருடைய உத்தம குமாரன், ஆவிக்குரிய குமாரன் ஆகிய தீமோத்தேயுவுக்கு அநேக காரியங்களை பவுல் எழுதும் பொழுது இந்த அதிகாரம் விசேஷமா நாலாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவர் எப்படி அவருடைய ஊழியத்தின் பாதையில வந்த நெருக்கங்கள், அப்படியாக ஒரு சில காரியங்களை அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் கடைசியில அவர் சொல்லுகிற ஒரு சில வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். நான் ஆறாம் வசனத்துல, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அது எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நீ சீக்கிரமா என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு. ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கா பட்டணத்துக்கு போய்விட்டான். கிறிஸ்கி கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து நல்மத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். லூக்கா மாத்திரம் என்னோடே இருக்கிறான். மாற்குவை உன்னோடே கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். தீகுக்கை நான் எபேசுக்கு அனுப்பினேன். துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வஸ் என்பவன் வசத்தில் நான் வைத்த மேல் வங்கியையும் மேல் அங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாக தோல் சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்து கொண்டு வா. கண்ணனாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான். அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதில் அளிப்பாராக. நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாயிரு. அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நின்றவன். நான் முதல் விசை உத்தரவு உத்தரவு சொல் சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடே கூட இருக்கவில்லை. எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காக புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமையினின்று என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை நான் அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. அவருடைய ஊழியத்தின் பாதையில என்னென்ன பாதையெல்லாம் கடந்து போயிருக்கிறாருன்றத சுருக்கமாக அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். யார்கிட்டெல்லாம் நீ ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யார் எப்படிப்பட்டவங்க, எனக்கு என்னெல்லாம் தீமை செய்தாங்கன்றத அவர் அப்படியே அவருடைய குமாரனாகிய அந்த தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். அவர் சொல்றார், அநேகர் என்னை விட்டு பிரிந்து போனார்கள் என்று சொல்லுகிறார். ஊழியத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் என்னன்னா, நல்லா பழகிட்டு அப்படியே திடீர்னு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பிரிந்து போகிற எத்தனையோ சூழ்நிலை. அநேக ஊழியர்கள் அந்த பாதையில போறதை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அட்லீஸ்ட் வந்து சொல்லிட்டு சந்தோஷமா போகலாம் இல்லையா? நம்மளுக்கு இந்த ப்ரேயர் லைன்ல சபையில எத்தனையோ பேர் அந்த மாதிரி இருக்கு. நல்லா பழகி நல்லா ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணி உற்சாகமா இருக்கிறவர்கள் திடீரென்று என் வெவ்வேறு காரணங்கள், அநேக காரணங்கள் இருக்கலாம் பிரிகிறதற்கு. ஆனா நம்ம என்ன செய்யணும்? எப்பவுமே ஒரு நல்ல ஒரு உறவோடு கூட நம்ம பிரிந்து போவது நல்லது. நம்ம ஆண்டவர் நமக்கு தனி அழைப்பு வைத்திருக்கிறார், தனித்தனியான காரியங்களை கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம முறிந்து போவதல்ல, சந்தோஷமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்ம போக வேண்டும். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்துல நான் அவர் அழகா எழுதுறார்ல, அநேகர் எனக்கு தீமை செய்தார்கள், எத்தனையோ பேர் என்னை விட்டு பிரிந்து போனார்கள் என்று சொல்லி அவர் இவ்வளோ வியாகுலத்தோடு இவ்வளோ ஒரு கஷ்டத்தோடு அவர் எழுதியிருப்பார் இல்லையா? அப்பதான் அவர் சொல்றாரு, எல்லாரும் என்ன செய்துட்டாங்க, என்னை விட்டு பிரிந்து போனாங்க, நான் தனிமையா இருந்தேன், எல்லாரும் என்னை அபேண்டன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுகிறார். எனக்கு நான் டிஃபெண்ட் பண்ண முடியும், நான் முதல் விசை இருந்தபோது ஒருவன் கூட என்னோட இருக்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்போ பவுல் எவ்வளோ ஊழியங்களை, எவ்வளோ சபைகளை ஸ்தாபித்தவர், எத்தனை ஊழியர்களை எழுப்பினவர், எத்தனை பேருக்கு அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் இருந்தவர். அவர் சொல்றாரு, ஒருவர் கூட, not even one single person stood with me, யாருமே என்னோடு இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு வேதனையான சூழ்நிலையில ஆ நம்ம நம்ம போற பாதையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெருக்கம் இருக்குது. ஆனா அந்த ஊழியர்காரர்களுடைய பாதையில பார்க்கும்போது இது ரொம்ப கடினம், எல்லாரும் அவர்களை கைவிடுகிற சூழ்நிலை. ஆனாலும் சொல்லுகிறார், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காக புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்கு என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் எனக்கு துணை நின்றார், கர்த்தர் என்னை பலப்படுத்தினார், நான் சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை நான் அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். அல்லேலூயா.
எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இல்ல? ஆக்சுவலாக கர்த்தர் எனக்கு துணை நின்றார், கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். அந்த கர்த்தர் என்ன எல்லா தீமையிலிருந்தும் ரட்சித்து அவருடைய பரம ராஜ்யத்தை நான் அடையும்படி என்னை காப்பாற்றுவார் என்று நான் நம்புகிறேன். நான் நம்பிக்கையா இருக்கிற ஆண்டவர் மேலன்னு சொல்றார். அன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை பாதுகாத்த தேவன், அவரோடு கூட இருந்து அவரை கைவிடாமல் பலப்படுத்தின அதே கர்த்தர் இன்னைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ, யார் நம்மளை விட்டு பிரிந்து போறாங்கன்றது இல்ல, கர்த்தர் கூட இருக்க வேண்டும். ஆமேன். அந்த தேவனுடைய உத்தரவாதம் தான் பிரியமானவர்களே நமக்கு ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆண்டவருடைய ஆண்டவர் அவர் எவ்வளவு தன்னை பலப்படுத்தி கொள்ளுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கிறாரு, எல்லா தீமைக்கும் என்ன ஆண்டவர் விலக்கி ஆண்டவர் பாதுகாப்பாங்கன்னு சொல்லி உற்சாகமாக அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அங்களோடு ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு வாக்கு கொடுத்த தேவன் ஒரு நாளும் நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. நம்ம ஆண்டவரை விட்டு விலகாம இருந்தா போதும். ஆண்டவர் வார்த்தையில ரொம்ப உண்மையுள்ளவரா இருக்கிறாங்க. நம்மளும் ஆண்டவருக்கு இறுக பிடித்து கொள்வோம். எல்லா தீமைக்கும் ஆண்டவர் விலக்கி பாதுகாத்து அவருடைய பரம ராஜ்யத்தை நாம் அடைய வேண்டும். ஆமேன். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டு இருக்கிறது. எனக்கு மட்டும் இல்ல, யாரெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்தை விரும்புகிறோமோ எல்லாருக்காகவும் நமக்கெல்லாம் என்ன காத்துட்டு இருக்குது? நீதியின் கிரீடம், a crown of righteousness. இந்த உலகத்துல நம்ம நீதியாய் வாழும்போது உலகம் நம்மளை ஒருவேளை புகழாமல் இருக்கலாம், உலகம் நம்மளை ரெக்கக்னைஸே பண்ணாம இருக்கலாம், ஒருவேளை நம்ம உலகத்துல பாடுகளை கூட அது நிமித்தம் அனுபவிக்க சூழ்நிலை இருக்கலாம். ஆனா பரலோகத்துல நமக்கு என்ன வைக்கப்பட்டிருக்குது? நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். கர்த்தர் கூட இருந்து என்னென்ன தீமை இருக்குதோ அந்த தீமைக்கெல்லாம் தேவன் என்ன செய்வாரு? நம்மளை விலக்கி அவர் ரட்சித்து அவர் நம்மளை பாதுகாக்கிறார். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களில் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?